7ஆம் அதிகாரம் 33 முதல் 35 வரைக்கும் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்ற அர்த்தமாம். உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டும் அவிழ்ந்து அவன் செவ்வையாய் பேசினான்.
ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு செய்தியுடைய தலைப்பு எப்பத்தா. எல்லாரும் சொல்லுங்கள், எப்பத்தா என்றால் என்ன அர்த்தம்? திறக்கப்படுவாயாக. எல்லாரும் சொல்லுங்கள். ஆம், எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக என்று அர்த்தம். இந்த தலைப்பின் கீழாக இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பல பகுதிக்கு போகும் பொழுது ஒரு முறை கலிலேயா கடல் அருகே வந்த பொழுது அங்கே கொன்னை வாயுடையதான ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவன் மேல் தன்னுடைய கைகளை வைக்கும்படியாக ஜனங்கள் இயேசுவிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். கொன்னை வாயுடன் சொல்லும் பொழுது ஒருவேளை அவன் சரியாக பேச முடியாத நிலைமையில் இருக்கலாம். பேசுவான், ஆனால் தெளிவாக அவனால பேச முடியாது என்கிற நிலைமையில் இருக்கலாம். அதே நேரத்தில் ஒரு செவிடான நிலைமையும் அவனுக்கு காணப்பட்டது. இயேசு கிறிஸ்துவிடத்தில் அவனை கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்த பொழுது அடுத்த வசனத்தை வாசிக்கிறோம். அப்பொழுது அவர் அவனை ஜன கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய், அவனை மட்டும் தனியா கூட்டிட்டு போயிட்டார். அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தனியே அழைத்து கொண்டு போய் தன்னுடைய விரல்களை அவனுடைய காதுகளில் வைத்தாரு, உமிழ்ந்தாரு, அவனுடைய நாவை என்ன செய்தாரா? தொட்டாரு. வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்று சொன்னார். உடனே என்ன நடந்தது? அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவருடைய நாவின் கட்டும் என்ன செய்தது? அவிழ்ந்தது. அவன் செவ்வையாய் பேசினான். ஏன் அப்படி செவ்வையாய் பேசினான்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, அதுக்கு முன்னால் அவனால செவ்வையா பேச முடியல, தெளிவா பேச முடியலங்கிற நிலைமைகள் இருந்தது. ஆனால் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்த பொழுது, ஒரு விடுதலை கட்டளையிட்ட பொழுது அவன் செவிகளும் திறந்தது, நாவின் கட்டுகளும் அவிழ்ந்து அவன் செவ்வையானு செய்தான், பேசினான். இதற்கு ஆண்டவர் எப்பத்தா என்கிறதான ஒரு வார்த்தை ஆண்டவர் அதை பயன்படுத்தினார். ஒரு அரமிக் வார்த்தை, சரிங்களா? ஸ்தோத்திரம். அதை பயன்படுத்தின பொழுது திறக்கப்படுவாயாக என்கிற அர்த்தம். அந்த வார்த்தை அவனுடைய செவிகளை திறந்தது. வார்த்தை என்ன செய்தது? செவிகளை திறந்தது. ஆனால் நாவை ஆண்டவர் தொட்டார். நாவை என்ன செய்தார்? பாருங்கள், ஒரு கொன்னை வாயுடைய நாவுகள் எந்த நிலைமையில இருந்ததோ நமக்கு தெரியாது. எந்த ஒரு அருவருப்பும் இல்லாம அவன் நாவை இப்ப என்ன செய்தாரு? தொட்டார். ஆண்டவர் பாருங்க, நாமெல்லாம் அருவருக்கப்படத்தக்க நிலைமையில தான் நம்முடைய பாவத்து நிலைமைகள். ஆனால் உளையான சேற்றில இருந்த நம்மை இளையகுமாரனை போல நம்முடைய வாழ்க்கை, நம்ம அவனை தான் பெருசா சொல்லுவோம், அவன் எல்லா ஆஸ்தியும் அழித்தான், அப்பா விட்டு போயிட்டான், பன்றிகளோடு இருந்தான். நான் சொல்றேன், அதுதான் நம்முடைய வாழ்க்கை சரிங்களா? பன்னியோடு நம்ம எல்லாம் இருந்திருக்கலாம், ஆனா அவ்வளவு அருவருப்பான வாழ்க்கையில தான் நம்மளும் என்ன செய்தோம், இருந்தோம். ஆனால் நம்முடைய தகப்பன் நல்ல தகப்பன். ஆமென் சொல்லுங்க. நம்ம மேல இருக்கக்கூடிய நாற்றம் உளையான சேருல உண்டானதானே எவ்வளவு அசிங்கமா இருந்தாலும் அதை ஒன்றும் பார்க்காமல் கட்டி அணைத்து முத்தமிட்டு, அல்லேலூயா, மகனாக மாற்றி இரத்தத்தினால கழுவி இன்றைக்கு அவரை சேவிக்கிறதானே ஜனமாய் மாற்றி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, அதுல ஆண்டவர் அருவருப்பே படல, அவன் நாவை தொட்டார். சிலருக்கு தேவனுடைய வார்த்தை புறப்பட வேண்டும், சிலருக்கு தேவனுடைய தொடுதல் உண்டாக வேண்டும். என்ன சொன்னேன்? வார்த்தையும் புறப்பட வேண்டும், தொடுதலும் உண்டாக வேண்டும். கர்த்தர் ரெண்டையும் இன்றைக்கு செய்வாராக. அவனுடைய செவிகளை திறப்பதற்கு ஏதுவாய் கர்த்தர் கட்டளையிட்டார். அவன் நாவின் கட்டை அவிழ்ப்பதற்காக அவன் நாவை தொட்டார். அல்லேலூயா. தேவனுடைய தொடுதலும் நமக்கு தேவை, தேவனுடைய வார்த்தையின் கட்டளைகளும் நமக்கு தேவை. ஆண்டவர் அவனையே தனியே அழைத்து கொண்டு போனார். ஏன் கூட்டத்தின் நடுவில் இதை செய்யவில்லை? ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் சந்திக்கும் பொழுதும் ஒரு அற்புதத்தை செய்யும் பொழுதும் வித்தியாசமான விதத்தில் தான் ஆண்டவர் செய்தார். ஒருத்தனுக்கு சேர் உண்டாக்கி அதை என்ன செய்தாரா? அவனுடைய கண்ணுல பூசி நீ போய் சீலோவாம் குளத்துல போய் என்ன செய்ய, கழுவு என்று சொன்னார். பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் வித்தியாசமான விதத்திலே அற்புதம் செய்கிற தேவன் இவனை தனியே அழைத்து கொண்டு போவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. இந்த தொடுதலோ இல்லை என்றால் தேவனுடைய வார்த்தையோ உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் உங்களை கர்த்தர் தனியா சந்திக்க விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்களேன். சும்மா கூட்டத்தோடு கூட்டமா இருந்து, இப்ப பாருங்க, நம்ம கூட்டத்தோடு கூட்டமா இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்றால், உங்க வாழ்க்கையில திறக்கப்பட வேண்டியதான நன்மைகள் திறக்கப்பட வேண்டும் என்றால், உங்க வாழ்க்கையில கட்டவிழ்க்கப்பட வேண்டிய காரியங்கள் கட்டவிழ்க்கப்பட வேண்டும் என்றால், ஆண்டவர் உங்களை தனியா சந்திக்க விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்க. உங்களை தனியா சந்திச்சு கர்த்தர் உங்களுக்கு சில அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் கூட்டத்தோடு கூட்டமா செய்யணும் என்று நினைக்கல, உன்னை தனியா என்கவுண்டர் பண்ணணும், உன்னோடு கூட நேர்முகமா சந்திக்கணும் கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் இந்த நாட்கள், இந்த வாரங்கள்ல, ஸ்தோத்திரம், வரக்கூடிய மாதத்துல கூட கர்த்தரை தனியா சந்திப்பதற்கு ஏதுவா நீங்க நேரம் எடுத்தால் உங்க வாழ்க்கையில அடைக்கப்பட்ட காரியங்களை கர்த்தர் திறப்பார். உங்க வாழ்க்கையில கட்டவிழ்க்கப்பட வேண்டிய காரியத்திலே கர்த்தர் கட்டவிழ்ப்பார். தேவ வார்த்தையும் உங்களுக்கு உண்டாகும், தேவனுடைய தொடுதலும் உங்களுக்கு உண்டாகும். ஆமென்.
யாக்கோபு அதனாலதான் ஸ்தோத்திரம், தேவனை சந்திக்கிறதுக்கு அவன் நேரம் எடுத்தான். அல்லேலூயான்னு சொல்லுங்களேன். எப்பொழுதுமே பிள்ளைங்க, மனைவி, ஸ்தோத்திரம், ஆடு மாடு, வேலைக்காரர்கள், இதை தான் அவன் சுற்றி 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 இன்னும் மிஞ்சி போனா இன்னும் மாமனார், சரிங்களா? இவர்களை தான் அவன் அடிக்கடி பார்த்து, இவர்களையே பார்த்து, ஆடுடைய சப்தம், மாடுடைய சப்தம், பிள்ளைகளுடைய சப்தம், மனைவி அவ்வப்போது ராகேலுடைய சப்தம், லேயாளுடைய சப்தம், இது எல்லாவற்றையும் யாக்கோபு கேட்டுட்டே இருந்தான். ஒரு சூழ்நிலை வந்தது, எப்பா நீங்க எல்லாரும் யாப்போக்கு என்கிற ஆற்றுக்கு அக்கறை போயிருங்க, யாரும் என் கூட இருக்க வேண்டாம், யாரும் என் கூட இருக்க வேண்டாம், நான் தேவனை சந்திக்க போகிறேன். அல்லேலூயா. தேவனை நீங்க தனியா சந்திப்பதற்கு நீங்க ஆயத்தமாகுங்க. ஆமென் சொல்லுங்க. He is always ready. ஆண்டவர் எப்பொழுதுமே ஆயத்தமா தான் இருக்கிறார். ஆனா நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? ஆண்டவரை சந்திக்கிறதுக்கு இந்த வாரத்துல நீங்க நேரம் எடுங்க, தனியா சந்திக்கிறதுக்கு. ஆமென் சொல்லுங்க. குடும்பத்தோடு இருக்கிறதான காரியங்கள் அல்ல, தனித்து தேவ சமூகத்திலே சந்திப்பதற்கு நேரம் எடுத்தால் உன் வாழ்க்கையில அடைக்கப்பட்ட காரியத்தை கர்த்தர் திறப்பார். உன் வாழ்க்கையில கட்டப்பட்டிருக்கிற நிலைமையை கர்த்தர் மாற்றி ஒரு விடுதலை உனக்கு தருவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லாரும் சொல்லுங்க, எப்பத்தா திறக்கப்படுவாயாக.